ஒரு மெடிசன்ஸ், மருந்துகள் தொடர்ந்து நீண்ட காலமாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். தண்ணீர் சத்து சரியாக உடலில் இல்லை, தண்ணீர் சரியாக குடிக்காமல் இருக்கிறோம், ஃப்ளூயிட் கண்டென்ட் குறையும் போது இந்த வாயில் நமக்கு வறட்சி தன்மை அப்படின்றது ஏற்படும். ஸ்டொமக் அல்சர் இருந்தாலும், ஸோ வயிற்று பகுதியில் புண்கள் இருந்தாலும் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை ஏற்படுது. இதை தாண்டி பார்த்தோம்னா ட்ரை ஐ சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்களில் ஏற்படக்கூடிய வறட்சி. ஸோ கண்கள் வந்து ரொம்ப வறண்ட தன்மையாக இருக்குங்க. ஸோ என்னால் வந்து பிளிங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. சிலர் வந்து இதுக்கு ட்ராப்ஸும் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இதற்கு காரணம் என்னென்னா நம்மளுடைய லாக்ரிமல் கிளான்ஸ் வந்து சரியாக செக்ரேட் ஆகாமல் இருக்கிறது, கண்கள்லையும் ஒரு வறட்சி தன்மை ஏற்படுறது. இந்த மாதிரி உடலில் வறட்சித்தன்மை, தோலில் வறட்சித்தன்மை, தோலில் வறட்சித்தன்மை ஏற்படுதுன்னா ஸ்கின் வந்து அப்படியே நமக்கு வந்து கோடு கோடாக தெரியுற மாதிரி, அது பாலம் பாலமாக வெடிச்ச மாதிரி இருக்குங்க. சொரியாசிஸ் மாதிரியான கண்டிஷன் நாளடைவில் வர வாய்ப்புகள் இருக்குது. தலையிலுமே வந்து ரொம்ப ட்ரைனஸ் இருந்ததுன்னா டேண்ட்ரஃப் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது.